மது உண்டு, மாது உண்டு, சோறு உண்டு, இது இருந்தால் தான் வந்து சொர்க்கத்தில் இடம் உண்டு.
கெட்ட பழக்கம், மது உண்டு, மங்கை உண்டு, போகம் உண்டு, யோகம் உண்டுன்னா அது எப்படி வரும்? போதை வஸ்துக்களில் இருக்க எந்த ஹீரோ வந்தாலும் நான் வெறுக்கிறேன்.
சொர்க்கத்தில் இடம் உண்டு.
ஆமாம், அது எப்படி சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும்?
ஒரு டீசர் வந்திருக்கு.
அது எப்படி சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும்? மது குடிக்கிறவன் வந்து கிட்னி போயிடும், ஆஸ்பத்திரியில் இடம் இருக்கும். கணக்கான பேர் உள்ளத்தில் வந்து நல்லது தான் விதைக்கணும். கஞ்சா மாதிரி அபின் மாதிரி போதையை விதைக்கக்கூடாது. தண்ணி அடிக்கிறதும் தம் அடிக்கிறதும் பொண்ணு கூட ஆடுறதெல்லாம் படம் இல்லை. அப்பாவை அடிக்கணும்னு சொல்கிறான். தண்ணி அடித்தா தான் ஒரு லவ்வர் கிடைப்பான்றான். தரம் தாழ்ந்து போச்சான்னு தெரியல. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து தண்ணி அடிக்கிறது தவறு அப்படின்னு சொன்னார். பெரியவங்களை மதிக்கணும்னு சொன்னார். அம்மா அப்பாவை தெய்வமாக நினைக்கணும்னு சொன்னார். இப்போ நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், சைக்கிள் தான் இருக்குது, பெட்ரோல் போட கூட காசு இல்லை அப்படின்னு சொன்னார். உண்மையாக பொய்யா தெரியல, அது இறைவனுக்கு தான் தெரியும். அது யார் சொன்னாலும் சரி, எந்த கருத்து சொன்னாலும் சரி, எந்த நடிகர் நடித்ததெல்லாம் பிரச்சனை இல்லை.
விஷால்
ஹரிசார் இயக்குறார், அந்த படம் வெற்றி பெறும், அவ்வளோதான். அதில் எந்த மாற்று கருத்தும் இருக்காது. ம்
தயாரிப்பாளர் சங்க தலைவராக இருக்கீங்க.
ஆமாம்.
இந்த நிலையில வந்து இன்னைக்கு வந்து இந்த ரத்னம்னு ஒரு படம் வந்திருக்கு ஹரி இயக்கத்தில். இது எப்படி பாருங்க? விஷாலுடைய நடிப்பு பத்தி.
இல்லை, ஹரிசார் இயக்கம்னா அது எந்த நடிகர் நடித்ததெல்லாம் பிரச்சனை இல்லை.
விஷால்னாலே ஒரு
ஹரிசார் இயக்குறார், அந்த படம் வெற்றி பெறும், அவ்வளோதான். அதில் எந்த மாற்று கருத்தும் இருக்காது. என்னங்க?
விஷாலுக்காக எப்படி இருக்கு?
இல்லை, நல்லா இருக்கும். ஏற்கனவே ஒரு தாமிரபரணி ஒரு படம் விஷாலும் ஹரிசாரும் சேர்ந்து பண்ணாங்க. அது மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. விஷால் சாருக்கு அது ஒரு லைஃபாகவே இருந்துச்சு. ஏன்னா இப்போ விஷால் சார் சொன்னார், நான் வந்து சைக்கிளில் தான் போகிறேன், கார் கூட இல்லைன்ட்ட, எனக்கு ரொம்ப கஷ்டப்பத்தில் இருக்கேன்னு இப்போ பேட்டி கொடுத்தாரு. அந்த மாத்திரை தான் ரத்னம். ஏன்னா ரத்னம் வந்து Hari sir direction, Hari sir direction பண்ணி இது வரைக்கும் ஒரு படம் கூட தோல்வி அடைஞ்சதில்லை. அவர் பண்ண அத்தனை ஹீரோக்களும் டாப்பில் தான் இருக்காங்க நிச்சயமாக. அப்புறம் வந்து விஷால் சாரும் இப்போ முந்தா நாள் தான் பேட்டி கொடுத்தாரு, நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், சைக்கிள் தான் இருக்குது, பெட்ரோல் போட கூட காசு இல்லை அப்படின்னு சொன்னார். உண்மையாக பொய்யா தெரியல, அது இறைவனுக்கு தான் தெரியும். ஆனால் ரத்னம் வந்த பிறகு திருப்பி கார் வாங்கி திருப்பி நல்லா வருவார்.
இன்றைய நிலைமை எப்படி இருக்கான? ஒரு தயாரிப்பாளர் சங்க தலைவராக இருக்கீங்க, ஓடிடி இந்த மாதிரி நிலையெல்லாம் இருக்கு.
சரி,
என்ன அதை பற்றி சினிமா இந்த 2 மாதங்களில் படங்களே வரல, நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகி இப்போ தான் நீ தான் ஒரு பெரிய படமே வருது.
இல்லை இன்னைக்கு அன்றைய ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சிறு படங்கள் தான் வந்தது, ஓடலை அப்படி இப்படின்னு இருந்தது. இந்த நிலையை
இல்லை, என்னென்னா மனிதர்கள் வந்து மாறிட்டாங்க. இப்போ வந்து முன்னாடி சினிமா தேட்டர் நான்லாம் பிறந்திருக்கும் போது வந்து எங்கேயோ ஒரு இடத்துல டூரிங் டாக்ஸி இருக்கும். அங்கே போய் கியூவில் நின்றுட்டு கிடப்போம். ஒரு நாளைக்கு முன்னாடியே கியூவில் நின்றுப்போம், சாப்பிடாமலாம் உட்காந்துருப்போம். அப்படி உட்காந்து படம் பார்த்த காலம் ஒரு காலம் போய் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலம் வந்து நடிகர் சிவாஜி கணேசன், அப்புறம் ஜெயசங்கர், ரவிச்சந்திரன், விஜயகாந்த், ரஜினிகாந்த் வரைக்கும் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து சினிமா கெட்டு போச்சா இல்லை அதோட தரம் தாழ்ந்து போச்சான்னு தெரியல. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து தண்ணி அடிக்கிறது தவறு அப்படின்னு சொன்னார். பெரியவங்களை மதிக்கணும்னு சொன்னார். அம்மா அப்பாவை தெய்வமாக நினைக்கணும்னு சொன்னார். இப்போ வர்ற படம் அம்மா அப்பாவை அடிக்கணும்னு சொல்கிறான். தண்ணி அடித்தா தான் ஒருத்தர் லவ்வர் கிடைப்பான்றான். ஸோ அந்த மாதிரி தரம் தாழ்ந்து படம் எடுக்கிறதுனால தேட்டருக்கு யாரும் வர்றதுக்கு விரும்பலைன்னு நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், எனக்கு தண்ணி அடிக்கிறவன் பார்த்தாலே பிடிக்காது. இப்போ அண்ணனாக இருக்கட்டும், உங்களுக்கு தண்ணி அடிக்கலே பிடிக்காது, சிகரெட் அடித்தாலும் பிடிக்காது. ஒரு பெரியவங்களுக்குன்னா எழுந்திரிச்சு மரியாதை கொடுக்கணும், அதுதான் மனிதனாக இருக்க முடியும். இன்றைக்கி ஒரு நாய் கூட திடீர்னு உள்ளே வந்தோடனே எழுந்திரிச்சு மரியாதை கொடுக்கும். ஒரு மனுஷன் அதை கொடுக்கலங்கும் போது அதுக்கு எல்லாம் காரணம் என்னென்னா, இன்றைய காலகட்டத்தில் இருக்க படங்கள், அந்த டைரக்டரு, அந்த அந்த நடிகர்கள் தான். ஏன்னா ஒருத்தன் வந்து ஒரு படம் பார்க்குறேன், அம்மாவை எட்டி உதைக்கிறான் போதையில், அவர் ஹீரோ. அப்போ அப்புறம் வந்து மன்னிப்பு கேட்குறான் ஏதோ படம் கிளைமாக்ஸில் முடியும் போது. ஆனால் அதை பார்க்குற ரசிகர்கள் நினைப்பானா, ஓ அம்மாவெல்லாம் மிதிக்கலாம் போலுக்குன்னு நினைப்பான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா ஒருத்தன் கொண்டு இருக்கான், சாராயம் கொடுக்கல, சாராயம் குடிக்க காசு கொடுக்கலன்னு கொண்டு இருக்கான். நம்ம நேற்று இப்போ என்கிட்ட ஒரு யூடியூப்பில் இருக்குது, ஒரு அப்பாக்காரனை உட்காந்துருக்க அப்பாவான குத்து குத்தி அவன் பாக்ஸர் போல குத்தியே கொண்டுட்டான், ஸ்பாட்லேயே செத்துட்டாங்க அந்த ஆள். ஸோ அந்த மாதிரி இருக்குது. என்னன்னா இதுக்கெல்லாம் போதை, அந்த போதை அதுக்கு வந்து சினிமாவும் ஒரு காரணம் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த காலத்தில் வந்து எம்ஜிஆர் குடிக்கிற மாதிரி நடிக்கவே மாட்டார். ஒரே ஒரு படம் நடித்தார். அப்போ அவரே அதை பாட்டை போட்டு நீங்களா மனுஷனடா அந்த குடிக்கிறியான்னு போட்டார். அப்போ எல்லாமே அவமானம் பண்ணாங்க. அது அவரோட ஃபோட்டோ பார்த்தாலே தண்ணி அடிக்க மாட்டான். அந்த ஒரு தெய்வத்தை பார்த்த மாதிரி ஃபோட்டோ அடித்தா தண்ணி அடிக்க மாட்டான், சிகரெட் குடிக்க மாட்டான். எம்ஜிஆர் ஃபோட்டோ ஓட்டி தான் சிகரெட் குடிக்க மாட்டான். அந்த அளவுக்கு ஒரு பண்பாக இருந்தாங்க. இன்றைக்கி அதெல்லாம் மாறி போச்சு. அதனால் சினிமா ஓட மாட்டேங்க. ஏன் ஓட மாட்டேங்கன்னா உங்களுக்கு வந்து கருத்தான படம் இல்லை. தண்ணி அடிக்கிறதும் தம் அடிக்கிறதும் பொண்ணுங்களோட ஆடுறதெல்லாம் படம் இல்லை. நமக்கு வந்து நாட்டு மக்களுக்கு என்ன தேவை, நம்ம இது மாதிரி பண்ணணும். ஏன்னா அது கோடிக்கணக்கான பேர் பார்க்குறாங்க, கோடிக்கணக்கான பேர் உள்ளத்தில் வந்து நல்லது தான் விதைக்கணும். கஞ்சா மாதிரி அமீன் மாதிரி போதையை விதைக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி படங்கள்லாம் தேட்டருக்கு வர மக்கள் அஞ்சுறாங்க. அதான் உண்மையான விஷயம். நல்ல படமாக அன்னைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு, இன்றைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு, எப்பவும் ஓடிக்கிட்டு தான் இருக்கும்.
இப்போ கூட டீசர் ரஜினிகாந்த் இது வந்தது என்னன்னா, சூப்பர் ஸ்டார் இது மது உண்டு மாது உண்டு சோறு உண்டு, இது இருந்தால் தான் வந்து சொர்க்கத்தில் இடம் உண்டு.
அதாவது அதை யார் எழுதியிருக்கா அந்த பாட்டு, யார் பாடுறா?
பாடல் இல்லையே, பாடல் எழுதியது கண்ணதாசன்.
கண்ணதாசனா?
எப்பா இது வந்து ஃபேஸ்புக்கில் வர்றது.
இல்லை, பழைய ரங்கா படத்துலையும் அதுக்கு முன்னாடி வந்த
இல்லை, அதெல்லாம் கரெக்டுங்க. மது உண்டு அவங்க உண்டு. அவர் என்னாச்சு இப்போ ரஜினி சாரே மதுவெல்லாம் இருந்து குடிச்சாருன்னு வச்சுங்க, என்னாச்சு? அவர் கிட்னி ரெண்டு போயிடுச்சு, கிட்னி மாற்றிருக்காங்க. அதாவது வந்து நம்ம மனுஷர் வந்து எதுவுமே கெட்ட பழக்கம் இல்லைன்னா 120 வயசு வரைக்கும் ஒரு நோயும் வராது. நீங்கள் கெட்ட பழக்கம் மது உண்டு மங்கை உண்டு போகம் உண்டு யோகம் உண்டுன்னா அது எப்படி வரும்?
சொர்க்கத்தில் இடம் உண்டு டீசர் வந்திருக்கு.
ஆமாம், அது எப்படி சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும்? அது எப்படி சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும்? மது குடிக்கிறவன் வந்து கிட்னி போயிடும், ஆஸ்பத்திரியில் தான் இடம் இருக்கும். அவன் வந்து இது போடணும், அது என்ன டயாலிசிஸ் பண்ணணும். செத்து செத்து சாவான். டயாலிசிஸ் போகிறவங்க என்கிட்ட சொல்லுவாங்க, அண்ணே செத்துடலாம் போல் இருக்குண்ணேம்பான். ஸோ அது என்னென்னா இவன் சும்மா அந்த கோட்டை குடிக்கிறான்ல, அது ஒரு 40 வயசுக்கு மேலே அவனுக்கு எல்லா பாதிப்பும் அந்த பாதிப்பு வரும். அதுக்காக குடிக்கிறது தவறு. அது யார் சொன்னாலும் சரி, எந்த கருத்து சொன்னாலும் சரி, எந்த எது சொன்னாலும் அதை எதுக்குறேன்னா, இந்த மது குடிக்கிறவனோ அந்த கஞ்சா அடிக்கிறவனோ இன்றைக்கி வரும் போலீஸ் அடிக்கிறான், பஸ்ஸு டிரைவரை இழுத்து போட்டு மிதிக்கிறான். இதுக்கு காரணம் போதை. அந்த போதையை நான் மட்டும் இல்லை, நல்ல மனிதர்கள் அத்தனை பேருமே வெறுக்கிறோம்.
இப்போ இருக்கிற பெரிய நடிகர் எல்லாமே போதை சம்மந்தப்பட்டதான் நடிகர். ஏன்னா ஏற்கனவே தமிழ்நாடு வந்து போதையில தள்ளாடுது. இந்த நேரத்தில் இந்த படங்கள் வந்து
இல்லைங்க, இல்லை, அதனால தான் நான் சொல்கிறேன். நான் எல்லா மீட்டிங்லையும் சொல்லுவேன், சார் ஹீரோவெல்லாம் தண்ணி அடிக்கிற மாதிரி நடிக்காதீங்க, டைரக்டர் தண்ணி அடிக்கிற மாதிரி சீன் வைக்காதீங்க, அப்படி ஒரு படமே தேவையில்லை. நீங்கள் வீடு கட்டுறதுக்காக எல்லாரும் வீடு இழக்க வைக்கிறீங்க, உங்கள் பொண்டாட்டிக்கு தாலி இறக்கணுங்கிறதுக்காக எல்லோரும் இப்போ பெண்கள் தாலி இறக்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க. எல்லார்ட்டையும் சொல்லுவேன். ஏன்னா அது என்ன கூட எதிர்ப்பாங்க, என்னங்க நீங்கள் அதெல்லாம் சொல்கிறீங்கன்னு. என்னோட கொள்கை தான், நான் வந்து தண்ணி அடிக்கக்கூடாது, அது அடி. அதனால் இன்றைக்கி படம் இப்போ ஓடலைல்ல. இப்போ நல்ல படமாக இருந்தால் ஓடும். ஏன்னா கருத்துக்கள் இருக்கவங்க பெரியவங்க, இப்போ பெரியவங்க இருக்காங்க, நல்ல படம்னா வாங்கம்பாங்க.
ஐயா நான் வரமாட்டேங்க அம்மா, இவங்க வரலன்னா இவங்க அம்மா ஒய்ஃப் வர மாட்டாங்க, அவங்க பொண்ணு வர மாட்டாங்க. படம் யார் போய் பார்ப்பா? நல்ல படம், தரமான படம் எடுக்கணும். குறிப்பாக வந்து இந்த போதை வஸ்துக்களில் இருக்க எந்த ஹீரோ வந்தாலும் நான் இருக்கிறேன்.
இன்னைக்கு ரீ ரிலீஸ் கில்லி நல்லா ஓடி இருக்கு, நேற்று வரைக்கும் நல்லா ஓடி இருக்கு.
ஆமாம்,
இது எப்படி பாரு? ரீ ரிலீஸ் வரும்போது ப்ரொடியூசருக்கு வந்து நஷ்டமா அல்லது லாபமா?
ஆஃபீஸில் இருக்கான் ராவணா ஆஃபீஸில் வா.
லாபம் தான், வர்ற வரைக்கும் லாபம் தானே. இப்போ செலவே இல்லாமல் தானே, இப்போ செலவே கிடையாது இல்லையா?
ஜாக்குவார் தங்கம்.
செலவே பண்ணாமல் வருமானம், அவ்வளோதான், லாபம் தானே. இல்லை, நல்ல லாபம் தான். இப்போ செகண்ட் ரிலீஸ் லாபம். ஏன்னா அவரும் வந்து தண்ணி அடிக்கிற மாதிரி எந்த படமும் நடிக்க மாட்டார் விஜய் சாரும்.
நன்றி, மீண்டும்.
ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.